Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி எபேசியர் 5:17 பவுல் எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். லூக்கா சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு மாம்சத்தில் இருந்தபோது தன்னிலே தேவ சித்தம் நிறைவேறுகிறதுக்கு அவர் தடுமாற்றம் கொண்டவராய் காணப்படுகிறார். ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று சொல்லி தேவ சித்தத்துக்கு அவர் தன்னை அர்ப்பணித்ததை நாம் அங்கு காண முடிகிறது. ரோமருக்கு நிருபம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல், இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறதையும் நாம் வாசிக்க முடிகிறது. எனவே அந்த தேவ சித்தம் நம்மிலே நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய முற்பிதாக்களுடைய விசுவாசத்தை நாம் பின்பற்ற வேண்டும், அதிலும் நலமானதை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அதே அப்போஸ்தலன் சொல்லியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். நாட்கள் பொல்லாதவைகளானபடியினாலே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் வேதம் சொல்லுகிறது. எனவே தேவ சித்தத்தை அறிந்தவர்களாக மாம்ச சிந்தைகளுக்கு நாம் இடங்கொடாமல் தேவ சித்தம் நம்மளை நிறைவேறும்படியாக விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் தேவ பக்தியிலும் நம்முடைய முற்பிதாக்களைப் போல வாழ்ந்து தேவ சித்தத்தை நம்மிலே நிறைவேற்றுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.